எல்லாருக்கும் வணக்கம். பயணச் சுவடுகளை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அழகான இத்தாலி நாட்டில் உள்ள அழகான நகரமான ஃப்ளாரன்ஸ் பற்றி தான். ஃப்ளாரன்ஸ் இத்தாலியில் உள்ள மிகப்பெரிய பழமையான ஆனால் புதுமை கலந்த ஒரு நகரமாக இருக்குது. இது அர்னோ அப்படிங்கிற ஒரு அழகான ஆற்றின் கரையில் அமைந்திருக்குது. ரெனைசன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கலை மறுமலர்ச்சி ஆரம்பிக்கப்பட்ட இடமாக ஃப்ளாரன்ஸை சொல்கிறாங்க. உலகத்திலேயே புகழ்பெற்ற சிற்பம் மற்றும் ஓவிய வல்லுநர்களான லியோனார்டோ டாவின்சி, மைக்கேல் ஏஞ்சலோ ஆகியோரின் கலை படைப்புகள் அரங்கேறிய இடமும் ஃப்ளாரன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த நகரம் முழுவதும் நிறைய அருங்காட்சியகங்கள் நிறைந்திருக்குது. கலைப்பொருட்கள், அத்தனை கலைப்பொருட்கள் கண்ணுக்கு தென்படுது. முக்கியமான நகரமாக இருக்கிறதுனால புல்லட் ட்ரெயின் மூலமாக இந்த நகரத்தை நாம் அடையலாம். ஃப்ளாரன்ஸ் நகரத்தில் மிக புகழ்பெற்ற இடமாக இருப்பது டியூமோ கத்தீட்ரல் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய தேவாலயம். உலகத்தின் மிகப்பெரிய தேவாலயங்களில் ஒன்றாக இருப்பது இந்த டியூமோ கத்தீட்ரல். இதனுடைய கோபுரம் மிக புகழ்பெற்றது. கிட்டத்தட்ட 600 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த கோபுரம் சிமெண்ட் மற்றும் செங்கலால் கட்டப்பட்ட மிகப்பெரிய கோபுரங்களில் ஒன்றாக இருக்குது. இந்த தேவாலயம் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சின்னமாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஆலயத்துக்குள் நுழைந்து நம்ம ஆலயத்தை பார்வையிடும் பொழுது மிகப்பெரிய கட்டடத்திற்குள், அழகான கட்டடத்திற்குள் இருக்கக்கூடிய உணர்வு நம்ம மனசில் மேலோங்கும். அதை தாண்டி இந்த ஆலயத்தில் உள்ள டியூமோ கடிகாரம் என்று சொல்லக்கூடிய பழமையான கடிகாரம் புகழ்பெற்றது. நாம் பார்க்கக்கூடிய கடிகாரங்கள் எல்லாத்துலேயும் 12 எண்கள் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கடிகாரத்தில் 24 எண்கள், அதாவது ஒரு நாளில் உள்ள 24 மணி நேரத்தை குறிக்கக்கூடிய எண்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். அனலாக் முறையில் இயங்கக்கூடிய இந்த கடிகாரம் மிக பழமையான ஒன்று. அதே போல் இந்த மிகப்பெரிய கோபுரத்தில் நிறைய ஓவியங்கள் வரைந்திருக்கிறாங்க. விவிலிய காட்சிகளை ஓவியமாக வரைந்திருக்கிறார்கள். இங்குள்ள திருப்பீடமே மிக அழகாகவே இருக்கிறது. பார்வையாளர்கள் ரசிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தேவாலயமாக இது இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி நம்ம நடந்து போகும்போது இருபுறமும் நிறைய ஃபேஷன் டிசைனர்ஸ் கடைகளை நாம் பார்க்கலாம். மேலும் இந்த ஃப்ளாரன்ஸின் மிக புகழ்பெற்ற இடங்களில் ஒன்றாக இருப்பது டெல்லா சிக்னோரியா அப்படிங்கிற ஒரு சதுக்கம், மிகப்பெரிய சதுக்கம். இந்த சதுக்கத்திலையும் கலைப்பொருட்கள் நிறைந்திருக்குது. குறிப்பாக இந்த சதுக்கத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செயற்கை நீரூற்று மிக பழமையானது, மிக பெரியது அப்படின்னு சொல்லலாம். மார்பிள் சிற்பங்கள் நிறைந்துள்ள இந்த நீரூற்று பார்ப்பவர்களை கவரக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை கடந்து இந்த சதுக்கத்தை சுற்றி நிறைய சிலைகள், குறிப்பாக கிரேக்க மற்றும் ரோமானியர்கள் கடவுள்களுடைய சிலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. பழங்கால ரோமானியர்களின் வலிமையை பறைசாற்றும் வண்ணம் அவர்கள் போர்க்கலைகளில் ஈடுபட்டதை பறைசாற்றும் வண்ணம் நிறைய சிலைகள் இடம்பெற்றிருக்குது. மேலும் ஃப்ளாரன்ஸ் நகரத்தின் மிக புகழ்பெற்ற சிற்பங்களில் ஒன்றாக இருப்பது மைக்கேல் ஏஞ்சலோ செதுக்கிய டேவிட் என்ற சிற்பம். இது கேலரியா அகாடமியா என்ற ஒரு அருங்காட்சியகத்தில் இடம்பெற்றிருக்கு. அதோட மினியேச்சர் இந்த சதுக்கத்தில் இடம்பெறச் செய்திருக்கிறாங்க. மேலும் கிரேக்க ரோமானிய கடவுளர்களின் சிலையும் இந்த சதுக்கம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. இந்த சதுக்கத்தை கடந்து நாம் செல்லும்போது நாம் நுழைவது கேலரியா உஃபிசி என்று அழைக்கக்கூடிய மிகப்பெரிய அருங்காட்சியகம். உலகத்தின் மிகப்பெரிய அருங்காட்சியகங்களில் இது ஒன்று. புகழ்பெற்ற ஓவியக் கலைஞர்கள், சிற்பக் கலைஞர்கள் செதுக்கிய வரைந்த ஓவியங்களும் சிற்பங்களும் இங்கே இடம்பெற்றிருக்கின்றன. வெண்மையான மார்பிள் சிற்பங்கள், கருமை நிற மார்பிள் சிற்பங்கள் என நிறைந்து விளங்கக்கூடிய இந்த அருங்காட்சியகம் சிறியவர் முதல் பெரியவர் வரை பார்த்து ரசிக்கக்கூடிய மிக அற்புதமான உன்னதமான அருங்காட்சியகங்களில் ஒன்றாக நான் பார்க்கிறேன். ஏறத்தாழ 3 மணி நேரம் நாம் செலவிடும் அளவிற்கு அத்துணை கலைப்பொருட்கள் நிரம்பியிருக்கின்றன. மாணவர்களுக்கு இது இலவசமாக பார்க்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. கலைப்பொருட்கள் அத்தனையும் அழகானவை, தத்ரூபமானவை. இப்போ பார்க்கக்கூடிய இந்த பெண்ணின் சிலை போலவே நிறைய சிற்பங்களும் சிலைகளும் இங்கு இடம்பெற்றிருக்கின்றன. இப்படியாக கலைப்பொருட்கள், பழமையான கட்டடங்கள், ஆலயங்கள் என்று நிறைந்து இருக்கக்கூடிய ஃப்ளாரன்ஸ் நகரம் சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும் நகரங்களில் ஒன்று.